விருதுநகரில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் அண்மையில் காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இந்தியர்கள் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு பல்வேறு கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அதனை முன்னிட்டு இன்று விருதுநகர் தேசபந்து மைதானம் முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு தீவிர தாக்குதலுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பாகிஸ்தான் ஊக்குவிக்கும் பயங்கரவாதத்தை கண்டிக்கிறோம், நாம் ஒற்றுமையாக இருந்தால் பயங்கரவாதம் தோற்கும், தீவிரவாதம் ஒழிக, தீவிரவாதத்துக்கு ஊக்கமளிக்கும் அமைப்புகளை அடக்க வேண்டும், பஹல்காமில் தாக்குதலை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்பு இந்தியாவை வெல்ல முடியாது உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது நிர்வாக பொறுப்பாளர்கள் ராஜகோபாலன், ஈஸ்வரன், காமாட்சி, முன்னாள் மாவட்ட தலைவர் கஜேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் PK ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் சங்கரேஸ்வரி, மாவட்ட மகளிர் அணி காளீஸ்வரி, நகர தலைவர் மணிராஜன் உட்பட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தீவிரவாதிகளை கண்டிக்கின்றோம். அமைதி வேண்டும், அமைதி வேண்டும். அனைத்து மக்களுக்கும் அமைதி வேண்டும். பாகிஸ்தானே திருந்திடு. தீவிரவாதி ஊக்குவிக்கும் பாகிஸ்தானே திருந்திடு, திருந்திடு, திருந்திடு.